எனக்கு பதினெட்டு வயசு ஆகிடுச்சிப்பா அப்படியா பதினெட்டு வயசு ஆகிடுச்சா பரத்த மாதம் கல்யாணம் போய் உங்கள் அம்மாகிட்ட சமைக்கிறதுக்குதான் கற்றுக்க டேய் அதை பிள்ளைக்கு ஏதாவது சமைக்க சொல்லி குடு ஓட்டை இதில் வாங்கித் பார்த்தா கல்யாணம் பேசுகிறேன் லூசப் அப்பனா டாடி எனக்கு இருபத்தஞ்சு வயசு அப்படியாடா ஆமாப்பா

என்ன சமையல் எதோ சமைக்கிறடா எதுக்கு சிரிக்கிற சரி எனக்கு சமைக்கல வர்சியாவே கேள்வி கேக்குறீங்க நீங்க வந்து ஏன் நீங்க நீங்க த அ கேள்விங்கமா அதுக்கப்புறம் தயாரா இருக்கு சொல்லட்டு சொல்லட்டுமா ஹஸ்பண்ட் தான் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையா இருக்கும் யாரும் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையா இருந்த கேள்வியா கேக்காதுங்க நான் கிளம்புறேன் பதில் சொல்லிட்டு போங்க

நில்லாட்ட <laughs> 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 <Nille. laughs> <laughs> சார் உடம்பு சரி இல்ல சார் உடம்பு சரி இல்லையா சரிப்போ தேங்க்யூ சார் யாரு தேவா எப்படி சிஸ்டர் சேம் டு சேம் சார் மாதிரி இருக்கீங்க சாரோட சிஸ்டரா ஆமா நான் சாரோட சிஸ்டர் தான் நானு மாட்டீங்கமா சோலி முஞ்சிது சார் எத்தனை சார் கூப்பிட சார் ஒரு ரசிபி ஏய் உன் மாதிரி இருக்கலாம் இங்க வந்து வேலை செய்யக்கூடாது முடிஞ்சா வேலை செய்ய இல்ல வீட்டுக்கு போ